தாலி எதிர்ப்பு தி.க ஆசாமிகள் தாலிக்கு வக்காலத்து வாங்கிய நிகழ்வும் உள்ளது. அதனை இந்த காணொலியில் பார்ப்போம். செய்தியும் சிந்தனையும் என்கிற தலைப்பில் 16 செப்டம்பர் 20 நாள் விடுதலையில் சென்டிமெண்ட் என்னாச்சு என ஒரு கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. நெல்லையில் நீட் தேர்வு எழுத வந்த புது மணப்பெண்ணின் தாலி மெட்டியை கழற்றிய பிறகே தேர்வு எழுதிட அனுமதி என்கிற செய்திக்கு தி.க ஆசாமிகள் தரும் கருத்து இது. சென்டிமெண்ட் பற்றி எல்லாம் நீட்டி முழங்குபவர்கள் இப்பொழுது எங்கே போனார்களாம். தாலியைப்பற்றி பகுத்தறிவாளர்கள் பேசும்போது மட்டும் அடேயப்பா மூக்கின்மேல் கோபம் பொத்துக்கொண்டு வருகிறதே என முடிக்கிறார்கள். அறிவு நாணயத்துடன் தான் விடுதலை பத்திரிகை ஆசாமிகள் பேசி இருக்கிறார்களா. பாலியல் வன்கொடுமை செய்யும் நோக்கத்தோடு ஒருவன் ஒரு பெண்ணின் ஆடையை துகிலுரிவதற்கும். மருத்துவ பரிசோதனைக்காக ஒரு பெண்ணின் ஆடையை மருத்துவர் தளர்த்த சொல்வதற்கும் வித்தியாசமுள்ளது. அதை புரிந்து கொள்கிற அறிவில்லாமல் ஒருவன் உன் கற்பு இப்ப என்னம்மா ஆச்சு என்று ஒரு முட்டாள் தனமாக கேட்பதற்கும். தாலி விஷயத்தில் தி.க வினர் கேட்பதற்கும் என்ன வித்தியாசம் உள்ளது. நாம் அரசாங்கத்தின் சட்ட திட்டங்களை மதிக்கிறோம். தேர்வு எழுத போகும்போது விதிக்கப்படுகிற விதிமுறைகளை மதித்து ஏற்கிறோம். தி.க ஆசாமிகள் அவ்வாறு விதிமுறைகளை ஏற்பதை தவறு என்கிறார்களா. தேர்வு கூட அதிகாரிகளிடம் தகராறு செய்ய சொல்கிறார்களா. இது பற்றி சம்பந்தப்பட்ட பெண் என்ன கூறினார் என பார்ப்போம். தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூரை சேர்ந்த வாசுதேவன் என்பவரின் மனைவி முத்துலட்சுமி. இவருக்கு திருமணமாகி 4 மாதங்கள் ஆன நிலையில் கடந்த 2 ஆண்டுகளாக நீட் தேர்வுக்கு தயாராகி வந்துள்ளார். தாலியை கழற்ற சொன்னது பற்றி அவரிடம் கருத்து கேட்டபோது. நீட் தேர்வு எழுத விதிமுறைகளை கடைபிடிக்கவே தாலியை கழற்றினேன். இதில் எந்த மனவருத்தமும் இல்லை என்றார் என்கிறது செய்தி. ஒரு சிறு சம்பவத்தை சொல்லி அறிவு குருடர்களாக உள்ள தி.க ஆசாமிகளுக்கு அறிவு கண்ணை திறக்க செய்வோம். இந்துக்களுக்கு தாலியை போலே முஸ்லிம்களுக்கு பர்தா என்கிற வகையில் தேர்வு மையத்தில் பர்தா அணிந்து தேர்வெழுத தடை செய்யப்படுகிறது சில சமயங்களில். இதற்கு பிறகான நிகழ்வை நியூஸ் 7 தரும் செய்தியில் பார்ப்போம். பர்தாவுடன் தேர்வெழுத அனுமதி கோரிய மனு தள்ளுபடி என்கிற தலைப்பில் ஜூலை 25 2015 நாளில் வெளியான செய்தி.
சிபிஎஸ்இ நடத்தும் இந்தியா ப்ரீ மெடிக்கல் தேர்வு All India Pre Medical Test எழுதும் இஸ்லாமிய பெண்கள் பர்தா அணிந்து தேர்வெழுத அனுமதி கோரி இஸ்லாமிய அமைப்பு தாக்கல் செய்த மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளது. மேலும் தேர்வு முடியும் வரை பர்தா அணியவில்லை என்றால் பக்தி எந்த விதத்திலும் குறையாது என்றும் தெரிவித்துள்ளது. AIPMT எனும் அகில இந்திய மருத்துவ நுழைவுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு முதல் முறையாக கடுமையான விதிமுறைகள் இயற்றப்பட்டுள்ளது. தேர்வு எழுதும் மாணவ மாணவிகள் தலையில் ஸ்கார்ப் அணியக் கூடாது, பர்தா அணியக் கூடாது, முழுக்கை உடைகளை அணியக் கூடாது, ஷூ இக்களுக்கு பதிலாக செருப்புகளே அணிய வேண்டும். சாதாரண மெல்லிய உடைகளை அணிய வேண்டும் என்று கடுமையான உடை கட்டுப்பாடுகளை விதித்து அதை ஹால் டிக்கெட்டில் குறிப்பிட்டு இருந்தது. சிபிஎஸ்இயின் இந்த உத்தரவுக்கு இஸ்லாமிய அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்து பர்தா அணிய அனுமதி அளிக்குமாறு உச்ச நீதிமன்றத்தில் மனு அளித்தனர். இஸ்லாமிய அமைப்பின் மனுவை விசாரித்த தலைமை நீதிபதி எச்.எல். தத்து தலைமையிலான பெஞ்ச், மாணவிகள் தேர்வு எழுதும் சில மணி நேரங்கள் மட்டும் பர்தா அணியவில்லை என்றால் பக்தி எந்தவிதத்திலும் குறையாது. மேலும் இது மிகவும் சிறிய பிரச்சனை. இதை உச்ச நீதிமன்றம் வரை கொண்டு வரவேண்டிய அவசியம் இல்லை என தெரிவித்துள்ளனர். ஒவ்வொரு மதத்தினரும் இது போன்று முக்காடு அணிய வேண்டும், பர்தா அணிய வேண்டும் என கேட்டால் தேர்வில் முறைகேடுகள் நடக்க வாய்ப்பு ஏற்படும் என்றும் தெரிவித்துள்ளனர். 3 நாட்கள் முன்னர் கேரளா உயர்நீதிமன்றம் இரண்டு இஸ்லாமிய பெண்களுக்கு மட்டும் மறுதேர்வுக்கு பர்தா அணிந்து வரலாம் என உத்தரவிட்டதை அடுத்து இஸ்லாமிய அமைப்பு உச்ச நீதிமன்றத்தில் அனைத்து இஸ்லாமிய பெண்களுக்கும் அனுமதி அளிக்குமாறு மனு அளித்தனர். இஸ்லாமிய அமைப்பு சார்பாக மூத்த வழக்கறிஞர் சஞ்சய் ஹெக்டே ஆஜர் ஆனார். அவரின் வாதத்தை கேட்ட நீதிபதி இது ஒரு சிறிய பிரச்சனை எனக் கூறி மனுவை தள்ளுபடி செய்தார். என்கிறது அந்த செய்தி. தி.க ஆசாமிகள் இந்துக்கள் இது மாதிரி தாலியை கழட்ட சொல்வது தவறு என நீதிமன்றத்தை நாடச் சொல்கிறார்களா. கண்ணியமாக விதிமுறைகளை ஏற்கிற அவர்களை பாராட்டுகிற மனசு இல்லையென்றாலும் முட்டாள்தனமாக தூற்றக்கூடாது. தாலி விஷயத்தை செய்தியாக போட்டு கருத்து தெரிவிக்கிற ஆசாமிகளுக்கு பர்தா குறித்த செய்தியையும் போட வேண்டும் என்கிற அறிவு ஏனில்லாமல் போனது. மதத்திற்கு ஒரு நியாயம் பேசும் தி.க.வினர் எல்லாம் இம்மாதிரியான செய்திகளைப் பற்றி பேசவே கூடாது. பேசினால் அவனது பித்தலாட்ட குணம் தான் வெளிவரும். கி. வீரமணி உட்பட கருப்புச்சட்டை அணிகிறார்கள் தி. க. ஆசாமிகள். சில நேரங்களில் சில முக்கிய நிகழ்வில் கருப்புச்சட்டைக்கு அனுமதி மறுக்கப்படுகிறது. அந்நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டே ஆக வேண்டிய சூழல் இருந்தால் தி.க ஆசாமிகள் கருப்புச்சட்டையில் தான் போவோம் என அடம் பிடிப்பார்களா அல்லது கழட்டி தூர எறிவார்களா.
சீக்கிய மதத்திற்கு அவ்வப்போது வக்காலத்து வாங்கும் தி.க. வினருக்கு மேலும் ஒரு செய்தியை சொல்லி பாடமெடுக்கிறோம். 82305 நாள் இந்து. காமிலிருந்து. பள்ளிகளில் சீக்கிய மாணவர்கள் கிர்பான் குறுவாள் வைத்துக் கொள்ள அனுமதி. தடையை நீக்கியது ஆஸ்திரேலிய நீதிமன்றம. ஆஸ்திரேலியாவின் குயின்ஸ்லேண்ட் மாகாணத்தில் உள்ள நீதிமன்றம் ஒன்று. சீக்கிய மாணவர்கள் கிர்பான் கத்தியை வைத்துக் கொள்ள தடை விதிக்கும் சட்டத்தை ரத்து செய்துள்ளது. சீக்கியர்கள் தங்கள் மதநம்பிக்கையின் ஓர் அங்கமாக. எப்போதும் தங்களுடன் வைத்திருக்க வேண்டிய ஐந்து மத அடையாளங்களில் ஒன்றான கிர்பான் என்னும் குறுவாளுக்கு எதிரான தடை பாரபட்சமாக இருப்பதாகக் கூறி. கமல்ஜித் கவுர் அத்வால் என்பவர் கடந்த ஆண்டு குயின்ஸ்லேண்ட் மாகாண நிர்வாகத்தின் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். சீக்கியர்கள் தங்கள் மத வழக்கப்படி கிர்பான் குறுவாளை எந்நேரமும் தங்களுடன் வைத்திருக்க வேண்டும். சீக்கியர்களின் இந்த வழக்கத்துக்கு அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு உலக நாடுகளும் அனுமதி அளித்துள்ளன. இந்த நிலையில் ஆஸ்திரேலியாவின் குயின்லேண்ட் மாகாணத்தில் கிர்பான் குறுவாளுக்கு தடை விதிக்கும் சட்டத்துக்கு எதிராக தொடரப்பட்ட இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள். இன பாகுபாடு சட்டத்தின் RDA கீழ் இந்த தடை அரசியலமைப்புக்கு முரணானது என்று தீர்ப்பளித்தனர். ஏற்கெனவே கீழ்மட்ட நீதிமன்றம் ஒன்று இந்த வழக்கை தள்ளுபடி செய்திருந்த நிலையில். மேல்முறையீட்டுக்கு பிறகு சீக்கியர்களுக்கு வெற்றி கிடைத்துள்ளது. நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பை அமல்படுத்துவது குறித்து பரிசீலிப்பதாக குயின்ஸ்லேண்ட் கல்வித் துறை தெரிவித்துள்ளது. இம்மாதிரி தாலி விஷயத்திற்காக நீதிமன்றத்திற்கு இந்துக்களும் போக வேண்டும் என அறிவிலித்தனமாக சொல்கிறார்களா தி.க. வினர். பல்வேறு நாடுகளில் பகுத்தறிவு மாநாடு நடத்துகிற தி.க. பேர்வழிகளுக்கு செய்திகளை ஆய்வு செய்து பேச வேண்டும் என்கிற அறிவில்லை. எந்தெந்த மத உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும். எது எதற்கு மதிப்பளிக்கக் கூடாது என கூட தெரியாமல் ஈ. வே. ராமசாமியிடம் என்ன பகுத்தறிவு பாடம் பயின்றனரோ தி.க. வினர். கணவன் சரியில்லை என்றால் அவன் சங்காத்தமே தேவையில்லை என ஒரு பெண் முடிவு செய்துவிட்டால். அவன் கட்டிய தாலியை கழற்றி எறியவும் தயங்க மாட்டாள். அதனால் தாலி சென்டிமெண்ட் பேசி தூண்டிவிடுகிற அயோக்கியதனத்தை தி.க. ஆசாமிகள் செய்ய வேண்டியதில்லை.